நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆஹா கொழுந்த அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கனவு கண்டுறாங்க நம்ம மல்லி. அந்த கனவுல கூட அந்த ரஞ்சிதுங்க நல்லா அவதனி கேடு கட்டவங்க. கரெக்டா நம்ம விஜய் கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு உடனே குழந்தைய வயிற்றுல சுமந்துக்கிட்டு விஜய் கிட்ட ஹாஸ்பிட்டல் செக்அப் போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல நம்ம ரஞ்சிதை வந்து, அடியே உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல, என்ன வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு நான் சுமக்க வேண்டிய புள்ளிய நீ சுமந்துன்னு இருக்கேடி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் நச்சு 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 நச்சுன்னு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்கும் போது ஒரு பக்கம் கடுப்பாவும் இருக்கு, ஒரு பக்கம் எரிசலாவும் இருக்குதுங்க. அப்படி பண்ணின்னு இருக்காங்க. எந்த விதத்துல நியாயம் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சர சர பாம்பு நாக நாகப்பாம்பு நாக இருக்காங்களோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நாகர் வந்து நேரா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே காலை உள்ள வச்ச காலை உடச்சு போடுவோம், அப்படியே ஓடிடு அப்படின்ற மாதிரி விஜய் பேசுறாரு. உடனே நாகர்ஜுன், நான் என்ன பண்ணேன் மாப்பிள்ள, என்ன பார்த்து என்ன மாப்பிள்ள இப்படி சொல்லிட்டீங்க, உங்க கல்யாணம் நடக்கிறதுக்கு ஆணி வேற இருந்ததே நான் தான் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு, அடி பாவி உன்னாலே என் வாழ்க்கை பிடிக்குது, நீ வர்றாம ரஞ்சிதத்தை கட்டி எப்படி இருந்து தெரியுமா, அடுப்பங்கரையிலும் ரஞ்சிதம் முந்தானியை பூச்சின்னு சுத்தி இருந்தப்ப உன் புள்ளைய கண்டுக்கவே இருந்துக்க மாட்டேன், அதனாலதான் கரெக்டா உனக்கு ஏத்த ஜோடியை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வச்சேன். இது தப்பா மாப்பிள்ள, தப்பா மாப்பிள்ள, சொல்லுங்க மாப்பிள்ள. அங்க பாருங்க ரஞ்சிதம் எப்படி உட்காந்துக்கிறான்னு சொல்லிட்டு, அதே மறுபக்கம் பாருங்க நம்ம மல்லி வெண்பாவும் எப்படி உட்காந்து இருக்காங்கன்னு, அப்படியே அம்மா பிள்ளைனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நச்சு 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 நச்சுன்னு இருக்கு. ஆனா இங்க நீங்க இதை புரிஞ்சுக்காம ஒரு பக்கம் மடைய மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன தேவை, உங்க பொண்ணை நல்லா பாத்துக்கணும், உங்க பொண்ணுக்கு ஒரு சிறந்த அம்மா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்க. அந்த ஆசைப்பட்ட மாதிரி நல்லா தங்க தேர் மாதிரி இருக்காது. அடிப்பாவி, நான் ஆசைப்பட்டது அது இல்லை, என் பொண்ணுக்கு அம்மான்ற வார்த்தையை பிடிக்க கூடாது, என்ன மட்டும் தான் பிடிக்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா காலத்தோட மாயத்தால இப்படி நடந்து போச்சு. எப்படி இருந்தாலும் அந்த ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணதுக்கு போறீங்க, ரஞ்சிதாவோட தொல்லை தாங்க முடியாம இருந்த போறீங்க. அதுக்கு பதில் என்னோட கொழுந்தியா உங்களை எந்த அளவுக்கு தாங்க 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 தாங்குறா அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா சொல்லுங்க. எனக்கு கேட்கும் போது நல்லதா இருக்கு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பாட்டி இருக்காங்கல்ல, அப்படியே சும்மா ஒரு பக்கம் பாட்டி டிங்கு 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 டிங்குன்னு வராங்க. வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தலைக்குன்னே வந்து என்னடியே கலங்கத்தில் நியாயம் மொட்டையில வேற வேலை மாதிரியே இல்லை உங்களுக்கு, எப்பா பார்த்தாலும் ஏதாவது ஒன்று பேசுறேங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஏன் ஒரு பக்கம் ஆரம்பிச்சிட்டா எப்பா விஜய் தானே, சரி நாம நம்ம பாட்டுக்கு போயிடுவோம், இங்க இருந்தோம்னா நம்ம உயிரை வாங்கிடுவாங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம். உடனே நம்ம மல்லி அந்த இடத்துக்கு வராங்க. அப்புறம் இருக்கிறது என் வீட்டுல ஞாபகம் கிட்டோம், உங்க இஷ்டத்துக்கு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மல்லி பேச ஆரம்பிக்கிறா. நான் மல்லி வாயெல்லாம் நீளுது, வாயிலே குத்தி போடுவோம் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவி சொல்றா. யாருன்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே தெரிஞ்சுக்க, ரஞ்சிதம். உடனே நம்ம மல்லி வந்து அதெல்லாம் எனக்கு தெரியும், வேலையை பார்த்துட்டு போறியா இருக்கையா அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. சரி, கேட்கும் போது பார்க்கும்போது நல்லா தான் இருக்கு. இன்னும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, என்னென்னலாம் பண்ண போறாங்க, என்னென்ன அசம்பாவிதம்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கூடிய விரைவில், கூடிய சீக்கிரம், கூடிய சமயத்துல உங்களுக்கு உடனுக்குடன் உடனுக்குடன் அப்டேட்ல வந்து கொண்டே இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் வெறித்தனமா உங்களுக்கு அப்டேட்டை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ண இருக்கேங்கன்னா பாத்துக்கோங்களேன். நீங்க வெயிட் பண்றீங்களா இல்லையா, நான் வெயிட் பண்ணி மரண மாசம் உங்களுக்கு அப்டேட்டு அடிக்கடி கொடுத்து கொண்டே இருப்பேன்.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.